ஹை டீச்சர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நம்ம வந்து பிஜிடிஆர்பி ப்ரிப்பரேஷன் பண்ணுறதுக்கு ஸ்டடி பிளான் இதெல்லாமே அப்டேட் பண்ணியிருந்தோம். அதில் நிறைய பேர் கேட்டது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, Notes வந்து எப்படி எடுக்கிறது, நான் ஒரு சில விஷயங்கள் படித்தோம் அப்படின்னா அதை வந்து என்னால் மெமரிக்கு வச்சுக்க முடியல, டெஸ்ட் எழுதி பார்க்குறப்பெல்லாம் எனக்கு வந்து மறந்துடுது, இந்த மாதிரிலாமே ஒரு சில பேர் வந்து க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுக்கான வீடியோ தான் இது. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா Copy-Paste பண்ணுற மாதிரி எழுதக்கூடாது. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஒரு நூறு பேஜ் வச்சுருக்கோம் அப்படின்னா நம்ம எழுதுந்து அதை தாண்டி போடக்கூடாது, சரிங்களா? நூற்றி பத்து பேஜு, இரநூறு பேஜு இந்த மாதிரி போயிடக்கூடாது. ஸோ இந்த நூறு பேஜில் இருக்கிறது பத்து பேஜுக்கு வந்து நம்ம என்ன பண்ணிக்கணும், மாற்றிக்கணும். அப்போ தான் நம்ம ரிவிஷன் பண்ணுறதுக்கு அது வந்து என்னவாக இருக்கும் அப்படின்னா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நம்ம வச்சுருக்கிற மெட்டீரியலே நூறு பேஜ், அது வந்து ரிவிஷன் பண்ணுறப்ப இரநூறு பேஜாக மாறுச்சுன்னா இதுக்கு நூறு பேஜே நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கலாம், வச்சுருக்கலாம். ஏன்னா அதில் இருக்கிறது எல்லாமே அப்படியே காப்பி பேஸ்ட்டு ஃபுல்லாக ஏ டு இசட் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா டிட்டோ அதே மாதிரி எழுதியிருப்பாங்க. ஸோ அப்போ எழுதும்போது நமக்கு வந்து நோட்ஸோட சைஸு இன்க்ரீஸ்ட் ஆகிட்டு தான் இருக்கும், டிக்ரீஸ் ஆகாது. ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன் பை டென் ரூல் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து ஒரு பேராகிராஃப் மாதிரி இருக்குது பாருங்கள். மைட்டோகாண்ட்ரியா என்பது செல்லின் ஆற்றல் நிலையம் என்று அழைக்கப்படுகிறது. இது உணவை ஆக்சிஜனேற்றம் செய்து ஆற்றலை ஏடிபி மூலக்கூறுகளாக வெளியிடுகிறது. இது செல்லின் சுவாசம் நடைபெறும் இடமாகும், சரிங்களா? இது வந்து அந்த பேராகிராஃபு. ஸோ இப்போ நான் வந்து ஷார்ட்டாக எழுதணும் அப்படின்னா மைட்டோகாண்ட்ரியா அப்படின்னு சொல்லி டைட்டில் போட்டுட்டு இது வந்து செல்லின் ஆற்றல் நிலையம், சரிங்களா? இங்கிலீஷில் பவர் ஹவுஸ்ன்னு சொல்லுவோம். ஒரு பாயிண்ட் முடிஞ்சிச்சு. அதுக்கடுத்து இது வந்து சுவாசம் நடைபெறக்கூடிய இடம், இதுவும் வந்து முடிஞ்சிச்சு. அதுக்கடுத்து உணவு உணவு வந்து ஆக்சிடேஷன் பண்ணி என்னவா மாற்றுது அப்படின்னா ஏடிபி எனர்ஜியாக மாற்றுது. ஸோ இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நாலு அஞ்சு லைன் இருந்ததை சிம்பிளாக மூணே லைனில் என்ன பண்ணியாச்சு, எழுதியாச்சு. ப்ளஸ் வந்து த்ரீ வேர்ட்ஸில் இந்த மாதிரி நீங்கள் உங்களுடைய இதை வந்து என்ன பண்ணுங்கள், சிம்பிளிஃபை பண்ணி எழுதுங்க. ஏன்னா நம்ம ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா மைட்டோகாண்ட்ரியா அப்படின்னு போட்டு ஆரம்பித்து இது வந்து செல்லின் ஆற்றல் நிலையம் அப்படின்னு சொல்லி எழுதுவாங்க, சரிங்களா? அதுக்கடுத்து இது வந்து உணவை சேமித்து வைக்கிறது, உணவை சேமித்து வைக்கிறது அப்படின்னு சொல்லி போட்டு இது வந்து சாரி உணவு வந்து ஆக்சிஜனேற்றம் செய்கிறது, ஆக்சிஜனேற்றம் செய்து ஏடிபி மூலக்கூறுகளாக மாறுகிறது. இந்த மாதிரி எல்லாமே என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி மறுபடியும் அதில் இருக்கிறதே தான் என்ன பண்ணுவாங்க, எழுதுவாங்க. ஸோ உங்களுடைய மேஜர்ஸ்க்கு மாதிரி சிம்பிளாக சுருக்கி எழுதி வச்சுங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து படித்தது எல்லாமே மறந்து போயிடுது. ஸோ நான் வந்து படிக்கிறத மறக்காமல் இருக்கிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா one one seven so formula அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது என்ன ஒன் ஒன் செவன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் இப்போ வந்து ரீட் பண்ணுறீங்க, ஒரு ரீட் பண்ணதை ஃபைனலாக ஒரு டென் மினிட்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிவிஷன் பண்ணி பாருங்கள். ஒரு இருபது நிமிஷம் படிக்கிறீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து என்ன பண்ணுங்கள், ரிவிஷன் பண்ணி பாருங்கள். ஒரு நாற்பது நிமிஷம் படிக்கிறீங்க அப்படின்னா ஒரு பத்து நிமிஷம் என்னென்ன இது வரைக்கும் ஃபர்ஸ்ட்லேருந்து நம்ம வந்து படித்தோம் அப்படிங்கிறத ரிவிஷன் கொடுங்க. ஸோ ரொம்ப முக்கியம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் மொதல் நாள் சரிங்களா, உதாரணத்துக்கு சண்டே சண்டே வந்து ஒரு டென் ஹவர்ஸ் வந்து படிச்சிருக்கீங்க அப்படின்னா அடுத்த நாள் மண்டே ஒரு ஹாஃப் அன் ஹவர் அல்லது வந்து ஒன் ஹவர் என்ன பண்ணுங்க அப்படின்னா ஏற்கனவே படித்தது, அதாவது சண்டே படித்ததை மண்டேல வந்து என்ன பண்ணுங்க, ரிவிஷன் பண்ணுங்க. சரிங்களா? இன்னைக்கு படித்ததை நாளை காலையில், அதாவது புது பாடம் படிக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுங்க அப்படின்னா ரிவிஷன் பண்ணுங்க. அப்போ வந்து உங்களுக்கு வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? ஏன்னா மொதல் நாள் படித்தது அது வந்து ஈஸியாக இருக்கும். நான் ப்ரிப்பேர் பண்ணப்போ அப்படி தான் படித்தேன். ஸோ அடுத்து ரெண்டாவது நாள் இப்போ டியூஸ்டே படிக்கிறப்ப சண்டே படித்தது, அதுக்கடுத்து மண்டே. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இது ரெண்டும் பார்த்தீங்க அப்படின்னா சண்டே வந்து படித்தது ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்ம மனசில் பதிஞ்சிரும். அதுக்கடுத்து மண்டே படித்தது. சரிங்களா? அதுக்கடுத்து வெனஸ்டே இது வந்து போகும்போது சண்டே மண்டே டியூஸ்டே இந்த மூணு நாள் படித்தது பார்த்தீங்கன்னா அதில் சண்டேவும் மண்டேவும் ரொம்ப ஸ்ட்ராங் ஆகிடும், டியூஸ்டே அடுத்து. ஸோ அடுத்தடுத்து வரும்போது நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக இன்னும் ஸ்ட்ராங் ஆகிட்டே போகும். அதனால் முன்னாடி நாள் என்ன படிச்சிங்களோ அது வந்து ரிவிஷன் பண்ணுங்கள். அதே போல் ஒன் வீக் கழிச்சு, ஸோ இப்போ வந்து மண்டே படிக்க ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா திருப்பி மண்டே டு ஃப்ரைடே என்னென்ன படிச்சிங்களோ அது வந்து சாட்டர்டே வந்து என்ன பண்ணுங்கள், ரிவைஸ் பண்ணுங்கள். அல்லது சண்டே வந்து என்ன பண்ணுங்கள், ரிவைஸ் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி ஒன் ஒன் செவன் ஃபார்முலான்னு சொல்லுவாங்க. இதை வந்து ப படித்தோம் அப்படின்னா நமக்கு வந்து படிக்கிறது வந்து என்ன பண்ணாது அப்படின்னா மறக்காமல் இருக்கும். சரிங்களா? நம்ம வந்து என்ன பண்ணி வச்சுக்கலாம், ஞாபகம் வச்சுக்கலாம். அதனால் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வீக்லி டெஸ்ட்டு இதெல்லாமே எழுதுறதுக்கு அந்த மண்டே டு ஃப்ரைடே படிச்சிருப்பாங்க, ஆனால் ரிவிஷன் பண்ண மாட்டாங்க. சரிங்களா? மண்டே படித்தது, டியூஸ்டே படித்தது, வெனஸ்டே படித்தது, இந்த மாதிரி எதுவுமே என்ன பண்ண மாட்டாங்க, ரிவிஷன் பண்ண மாட்டாங்க. அப்போ வந்து ஃப்ரைடே படித்தது மட்டும் அதிகமாக ஞாபகம் இருக்கும், மண்டே டியூஸ்டே படித்ததெல்லாம் கொஞ்சம் மறந்து போயிடும். சரிங்களா? அதனால் அந்த மாதிரி மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்கடுத்து முடிஞ்ச அளவுக்கு என்ன பண்ணுங்க அப்படின்னா மைண்ட் மேப் மாதிரி போட்டு வச்சுங்க. சரிங்களா? சிம்பிளாக ஒரு கான்செப்ட் இருக்குது அப்படின்னா அந்த கான்செப்டை சுற்றியும் இந்த இந்த இதெல்லாமே வருது. இப்போ உதாரணத்துக்கு மைட்டோகாண்ட்ரியா அப்படின்னா அது என்னென்ன ஃபங்க்ஷன்ஸ் வந்து செய்யுது அப்படிங்கிறத சிம்பிளாக என்ன பண்ணி வச்சுங்க, எழுதி வச்சிங்க. இந்த மாதிரி ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே போல் கொஷின்ஸு, சரிங்களா, நீங்கள் படிக்கக்கூடிய யூனிட்டுக்கு ஏற்ற மாதிரி டெஸ்ட்டு இதெல்லாமே என்ன பண்ணி வச்சிங்க, எழுதி வச்சிங்க. இப்போ ஒன் வீக் படிக்கிறீங்க அப்படின்னா அந்த ஒன் வீக் படித்ததுக்கான டெஸ்ட்டு சும்மா ஒரு ரஃபாக எழுதி பார்த்தீங்கன்னா தான் நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க அப்படிங்கிறது ஞாபகம் இருக்கும். ஒரு சில பேர் வந்து ஒன் மந்த்துக்கு அவங்க மாட்டுக்கு என்ன பண்ணிகிட்டே இருப்பாங்க அப்படின்னா படிச்சுட்டே இருப்பாங்க. ஆனால் டெஸ்ட்டு கொஷின்ஸு எதுவுமே என்ன பண்ண மாட்டாங்கன்னா செக் பண்ணி பார்க்க மாட்டாங்க. ஸோ இதெல்லாமே நம்ம பண்ணக்கூடிய மிஸ்டேக், அதெல்லாமே மாற்றிங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி Notes எடுக்கிறது ரொம்ப முக்கியம். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இருக்கிறத ஃபுல்லாக அப்படியே டிப்டோவாக என்ன பண்ணக்கூடாது, எழுதக்கூடாது. இருக்கிறத தாண்டி எக்ஸ்ட்ராவும் நம்ம வச்சு என்ன பண்ணக்கூடாது, எழுதக்கூடாது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு கம்பைன் பண்ணிக்கங்க. நான் வந்து ஸ்கூல் புக்கு படிக்கிறேன் அப்படின்னா ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடிய கண்டென்ட்டு ப்ளஸ்ஸு வந்து டிகிரி ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய கண்டென்ட்டு ரெண்டுத்தையும் ஒரே புக்கில் எழுதி வைங்க. இன்னும் ஒரு சில பேர் மிஸ்டேக் பண்ணுவாங்க. என்னென்னா நான் வந்து ஸ்கூல் புக்குக்கு தனியாக நோட் போட்டு வச்சுருக்கேன். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா டிகிரி ஸ்டாண்டர்டுக்கு தனியாக நோட் போட்டு வச்சுருக்கேன். ஸோ அப்படி போட்டு வச்சுருந்தாலும் இந்த யூனிட்டை பார்த்துட்டு மறுபடியும் இதை வந்து பார்க்கணும். அந்த டைமில் நமக்கு டைம் இருக்குமான்னு தெரியாது. ஃபைனல் டைமில் நீங்கள் ஒரே இதாக சரிங்களா எழுதி வச்சுட்டீங்க அப்படின்னா நம்ம ரிவிஷன் பண்ணும்போது ஸ்கூலில் இருக்கிறதும் சரியாயிடும். ஏன்னா இதில் படித்த கண்டென்ட்டு திருப்பி இதுலேயும் வந்து படிப்போம் சரிங்களா. ரிப்பீட் படிக்கிறது நமக்கு வந்து நல்லா தான். எப்போனா எக்ஸாம்ஸ்க்கு வந்து டைம் நிறையா இருக்கிறப்ப ஃபைனல் டைமில் ரிவிஷன் பண்ணணும்னு அடுத்தடுத்த யூனிட் போகணும் அப்படின்னா இங்கேயும் ஸ்கூல் புக்கில் இருக்கிறதையும் நூறு பேஜ் படிச்சுட்டு அதுக்கடுத்து டிகிரி ஸ்டாண்டர்டில் இருக்கிறதையும் நூறு பேஜ், இதில் ஐம்பது பேஜ் எக்ஸ்ட்ரா ஏற்கனவே இருந்ததுமே இருக்கும். ஸோ அப்போ வந்து நமக்கு டைம் வந்து பத்தாமல் போகும் சரிங்களா. அதனால் முடிஞ்ச அளவுக்கு ரெண்டுமே கம்பைன் பண்ணி என்ன பண்ணுங்க, எழுத ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து எக்ஸாம்ஸ்க்கு வந்து படிச்சுட்டே இருங்க. கண்டிப்பாக நம்மளால் என்ன பண்ண முடியும் அப்படின்னா சக்ஸஸ் பண்ண முடியும். ஸோ நோட்டிஃபிகேஷன் வர வரைக்கும் என்ன பண்ணாதீங்க, வெயிட் பண்ணாதீங்க. நோட்டிஃபிகேஷனை பற்றி நிறைய பேர் வந்து மாற்றி மாற்றி சொல்லுவாங்க. இது இப்போ வரும், அது அப்புறமா வரும், இப்பயே வந்து படிச்சுக்கிட்டு இப்பயே படிச்சுக்கிட்டுன்னு யாருமே என்ன பண்ண மாட்டாங்க, சொல்ல மாட்டாங்க. நீங்கள் எந்த சேனலாக இருந்தாலும் சரி, அல்லது வந்து சென்டராக இருந்தாலும் சரி, சென்டர் கூட ஒரு சில டைம் நோட்டிஃபிகேஷன் வர வரைக்கும் வெயிட் பண்ணுவாங்க. ஏன்னா நோட்டிஃபிகேஷன் வந்த பிறகு அவங்களுக்கோட ஒர்க்கு ஒரு நாலு வாரம் தான். ஆனால் நம்மளுடைய ஒர்க்கு அதுக்கு முன்னாடியே இருக்கணும். அதனால் நம்ம வந்து கோச்சிங் கிளாஸஸ் வந்து போவோம், கோச்சிங் கிளாஸ் ஓப்பன் பண்ணுவாங்க, அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே இருக்காதிங்க. நிறைய சென்டர்ஸ் வந்து முன்கூட்டியே நடத்துகிறாங்க. ஒரு சில சென்டர்ஸ் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்த பிறகு தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ அது வந்து உங்களுக்கு அந்த அளவுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்குமான்னு சொல்லிட்டு தெரியல. ஸோ அவங்க நடத்துகிறாங்க, நடத்தலை, நம்ம எல்லாமே ஆல்ரெடி படித்தோம் படிச்சுட்டோம். நம்ம வந்து ரீகால் பண்ண போகிறோம் சரிங்களா. அதனால் டிகிரிக்கு படித்தது வேறு, காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்க்கு வந்து படிக்கிறது வேறு. அதனால் நீங்கள் படிச்சுன்னா இவ்வளோ சிலபஸ் இருக்குதான்னு இப்போ தான் நமக்கு எக்ஸாம்ஸ் படிக்கிறப்ப தான் தெரியும். அது தொடர்ந்து எக்ஸாம்ஸ்க்கு வந்து படிங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய இயர் கொஷின்ஸு ஒரு சில சப்ஜெக்ட்டுக்கு எல்லாமே அப்டேட் பண்ணியிருக்கோம். அடுத்தடுத்த வீடியோலாம் அப்டேட் பண்ணுவோம். ஸோ கிடைச்ச உடனே நம்ம வந்து என்ன பண்ணுவோம், ஷேர் பண்ணுவோம். ஆல் the best, நல்லா படிங்க.